வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் அன்பர்களே கேஎல் ஆற்றல் விளையாடும் நண்பர்களே ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஆல்போர்டு எட்டு ஒன்பது ஏபிசி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சி எழுநூற்றி பதினாறு ஏபி எண்பத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று ஏசி எண்பத்தஞ்சி எழுபத்தாறு பிசி ஐம்பத்தொம்போது அறுபத்தொன்று ஏபிஏசி பிசி எண்பத்தி ஒம்பது அறுபத்தி ஒம்பது இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இனி இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் அதனையும் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் எமது வாட்ஸ்அப் குழுவில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தஞ்சு எண் எண்பத்தி மூணு இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது ஃபோன் செய்து தொடர்புகளும் முப்பது நாட்கள் அதாவது மாத கட்டணம் முப்பது நாட்களுக்கு ரூபாய் நூறு மட்டுமே விருப்பம் உள்ள ந நண்பர்கள் இணைந்து பயன்பெறலாம் இனி இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் ஞாயிற்றுக்கிழமை குழுக்கள் நேரப்படி புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை அன்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்